ஆனா அதையும் எதிர்க்க முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும். அதுல வேற பெரியார் அங்க கொண்டு வந்து சேர்த்து பெரியாரை இவர்கள் தேச விரோத கருத்துக்களை பகிர்வதற்கு பெரியாரை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். தவறான போட்டாங்க, அதனால சண்டை நடந்ததுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு கோயிலையும் ஒரு முறையான நிர்வாகம் நடைபெறவில்லை என்பதை ஸ்ரீரங்கம் எடுத்து காண்பிக்கிறது. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி விழா இன்னைக்கு ஆரம்பிக்கிற நேரத்துல ஸ்ரீரங்கம் மூட வேண்டிய நிலைமை வர வேண்டியிருந்தா, இது தமிழ்நாட்டுக்கு இப்போ இங்கேயும் மழை வர்ற மாதிரி இருக்கு. சென்னை மாதிரி விடாம ஆட்சியாளர்கள் கோவையில் என்னென்ன தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் சென்னையில் தடுப்பு நடவடிக்கை எடுத்திருந்தால் சென்னை இந்த அளவிற்கு தத்தளித்திருக்காது. இன்னொன்று, நேற்று ஸ்ரீரங்கம் கோயிலில் நடந்த சம்பவம் மிகுந்த மன வருத்தம் உடையது. சேகர் பாபு நாங்கள் வந்து 1000 குடமுழுக்கு நடத்திட்டோம், 1000 குடமுழுக்கு நடத்திட்டோம்னு பெருமையாக சொல்லி கொண்டிருக்காரு. இங்கே வந்து ரத்த முழுக்கு நடந்திருக்கிறது ஸ்ரீரங்கம் கோயிலில், கருவறைக்கு பக்கத்தில். ஆக இது மிகுந்த கண்டனத்திற்குரியது. இது ஏதோ வெளி மாநிலத்திலிருந்து வந்தவங்க சண்டை போட்டாங்க, அதனால சண்டை நடந்ததுன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒவ்வொரு கோயிலையும் ஒரு முறையான நிர்வாகம் நடைபெறவில்லை என்பதை ஸ்ரீரங்கம் எடுத்து காண்பிக்கிறது. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி விழா இன்னைக்கு ஆரம்பிக்கிற நேரத்தில் ஸ்ரீரங்கம் மூட வேண்டிய நிலைமை வர வேண்டியிருந்தா, இது உண்மையிலேயே ஆட்சியாளர்களிடம் நான் சொல்கிறேன், இது எந்த விதத்திலும் ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால நீங்க வந்து இந்து மதத்தின் மீது நடக்கின்ற தாக்குதல் என்று நான் நினைக்கிறேன். 40,000 பேர் திருப்பதிக்கு வந்துட்டு போறாங்க. வேறு மாநிலத்திலிருந்து நம்ம மாநிலத்து கோயிலுக்கு வரும்பொழுது அவர்களுக்கு இன்னும் அதிக பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். ஆக இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லா கோயில்லையும் உள்ள உண்டியலை எடுக்கிறதுல குறியா இருக்கிற நீங்க அந்த கோயில் உள்ள நிர்வாகம், பாதுகாப்பு நடவடிக்கைகள், அடிப்படை கட்டமைப்பு இவையெல்லாம் சரி செய்வதற்காக அத்தனை முயற்சியும் மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது கோரிக்கை. இன்னொன்று, மகிழ்ச்சியாக நான் இங்கே பகிர்ந்து கொள்வது, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த வார்த்தையை தான் நாம் எல்லாரும் பயன்படுத்துவோம். ஆக அந்த காஷ்மீர் முழுவதுமாக நம்மோடு நம் உணர்வோடு இணைந்திருக்கிறது என்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. ஆனா அதையும் எதிர்க்க முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் முடியும். அதுல வேற பெரியார் அங்க கொண்டு வந்து சேர்த்து பெரியாரை இவர்கள் தேச விரோத கருத்துக்களை பகிர்வதற்கு பெரியாரை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். தவறான இடத்தில் பெரியாரை இவர்கள் அவமரியாதையாக பயன்படுத்திவிட்டு மற்றவர்கள் அவமரியாதை செய்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. பெரியாரின் கருத்துக்கள் மதிக்கக்கூடிய கருத்துக்கள் தான். ஆனா அவர் ஒரு இனத்தின் விருப்பத்தைன்னு மாநிலத்திற்கு சொல்லல. அது எதுக்கு அங்க போய் சொல்றீங்க? அவரே ஒத்துக்க மாட்டார், நானே அவரே ஒத்துக்க மாட்டார். இன்னைக்கு என்னோட கருத்தை போய் ஒரு மாநிலத்தோட பிரிவினைக்கு ஒத்து பேசுகிறீர்கள் என்றால், ஆக வேண்டாத இடத்துல சொல்லிட்டு அதற்கப்புறம் அதை விட அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க அந்த கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்வோம். எந்த இடத்துல அழுத்தமா பதிவு செய்கிறீங்க? அதுல வேற பிரிவினைவாதத்தையும் பெண்களுக்கு உரிமை கொடுக்கின்ற கட்சி தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கு. அவங்க தான் ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு நீங்க அந்த ஜனாதிபதிக்கு ஓட்டு போடல. பழங்குடியின பெண் தலைவர் என்று தெரிந்தும் பெண் தலைவர் என்று நீங்க ஓட்டு போடல. நீங்க தான் பெண்ணினத்தை உதாசீனப்படுத்துகிறீர்கள். அதனால இன்னைக்கு எல்லாவற்றையுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தவறான கருத்துக்களை, அது சனாதன தர்மமா இருக்கட்டும், இல்லை என்றால் வேற்றுமையை விதைக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், 370 இருக்கட்டும், இன்னைக்கு நீங்களும் உங்கள் கூட்டணி கட்சியும் தாரை வார்த்ததை ஒன்றொன்றாக இன்றைய ஆட்சி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். கச்சத்தீவும் அப்படிதான், நீங்க தான் தாரை வாத்தீங்க. அதையும் மீட்டெடுத்து கொண்டு வர்றதுக்கு இந்த அரசு முற்றுமாலும் முழு முயற்சி செய்யும். ஆனா நீங்க 20 வருஷத்துக்கு மேல மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது காஷ்மீரை பத்தியும் கவலைப்படலை, கவர்னரை பத்தியும் கவலைப்படலை, கச்சத்தீவை பத்தியும் கவலைப்படலை. அது வந்து இந்த மேல போன உடனே அவங்களுக்கு ஒரு அம்னீசியா வந்துச்சு. தமிழக உரிமை என்ன, இப்ப அது மாதிரி கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு இப்ப சொல்றாங்க. நீங்க மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது டோட்டல் அம்னீசியா, தமிழகத்துக்கு என்னென்ன உரிமை கேட்கணும்னு ஒன்னையும் கேட்கல. ஆனா இன்னைக்கு எல்லாம் அறிக்கை விட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதான்
அந்த ஸ்ரீரங்கம் கோவில் வந்து உள்ள இருக்க காவலர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏற்பட்ட அந்த பிரச்சனை அது வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இதை வந்து தேவையில்லாம அரசியலாக்க வேண்டாம்னு சொல்லி அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருக்காரு.
இல்ல சேகர் பாபு சொல்ல, அப்ப நடந்தது நடந்தது தானே. ரத்தம் சிந்தக்கூடிய அளவிற்கு ஒரு கோயிலில் பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்றால் என்ன அர்த்தம்? அதுவும் இதை விட அதிகமாக கூட்டம் வருகின்ற கோயில்கள் எல்லாம் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு கோயிலுக்குள்ளேயும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், நிர்வாக சீர்கேடு இருக்கிறது என்பது அர்த்தம் தானே. ஆக ஒண்ணு நடந்து, ஒரு கொலை நடந்தது, அதுக்கப்புறம் என்னமே நடக்காது, அதனால அதை பத்தி நீங்களாம் கவலைப்படாதுங்கன்னு சொல்ல முடியுமா? நான் கோவத்துல இதை செஞ்சுட்டேன், அதனால நீதிபதி அவர்களை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆக ஒரு தவறு நடந்தது, அதுவும் ஸ்ரீரங்கத்துல நடந்தது என்பது ஒத்துக்கொள்ளவே முடியாத ஒன்று. இவர்கள் எல்லாவற்றிலுமே அவர்கள் அப்படித்தான் தவறாக நடந்து கொள்கிறார்கள் என்பது.
சென்னை மிக்ஜாம் புயல்ல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சென்னை மிக்ஜாம் புயல்.
கேரளா கவர்னர், எல்லா இடத்துலையும் கவர்னர்களின் உயிருக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை வருவது கண்டிக்கத்தக்கது. இந்த எதிர்கட்சிகள் இப்ப என்ன சொல்றாங்க, இதே இது வேற ஏதாவது நடந்திருந்தா உடனே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் சத்தம் போடுறாங்க. அதே நேரத்தில் கேரளால ஒரு கவர்னர் தாக்கப்பட்டு இருக்கிறார், அவரோட பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட குண்டு வீசினாங்க, இப்ப பெட்ரோல் குண்டு வீசினாங்க. ஆக இது ஒரு தவறான கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளுங்கள், கருத்தை மோதலாக எதிர்கொள்ளார்கள். அதுவும் ஆளுநர்களை இப்ப குறிவைப்பது மிக தவறான கருத்து, தவறான நடவடிக்கை. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.